வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. இலங்கையின் உள்ளூர் அரசியல் பரப்பிலும் புலம்பெயர் தமிழ் மக்களின் டயஸ்போரா அரசியல் பரப்பிலும் தமிழர்களின் சமகால அரசியல் அதிர்வுகள் வருகின்றன. அந்த வகையில் எதிர்கால அரசியலுக்குள் புகுந்து கொள்வதற்கான தயார்படுத்தல் சமிச்சைகளை வழங்கும் ஒரு மறைமுகமான தோற்றப்பாட்டுடன், இல்லையென்றால் பூடகத்துடன் முன்னாள் நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியனின் டயஸ்போரா அரங்க காட்சிகளும் வருகின்றன. பிரித்தானியா, சுவிஸ் என தனக்குரிய சேவை நலன் பாராட்டு அரங்குகளை எதிர்கொண்ட இளஞ்செழியன் நேற்று பரிஸ் அரங்கில் ஏறிய போது தனது அரசியல் பிரவேசம் குறித்து இருக்கும் ஊகங்களுக்கு வரும் ஆனால் வராது என்ற வேடிக்கையான கருத்துடன் ஒரு மறைமுக பதிலை சொன்னார். ஆனால் அவர் தனது பரிஸ் உரையின் முத்தாய்ப்பில், அதாவது ஒரு கட்டத்தில் தமிழர்களின் சாக்கடை அரசியலை பூக்கடை அரசியலாக மாற்றும் சிலேடைகள் மற்றும் எதிர்காலத்தில் சுனாமியாக வருவேன் என்ற பாணியிலான கருத்துக்களையும் அவர் வெளிப்படுத்திக் கொண்டார்.
பூ ஒன்று லண்டனில் புயலாகியது. சுவிட்சர்லாந்து வந்தேன், புயல் ஒன்று பூகம்பமாகியது. இன்று பூகம்பம் சுனாமியாகியுள்ளது. இன்று நான் பார்க்கும்போது பிரான்ஸ் பாரிஸ் மக்களுடைய மனப்பூர்வமான ஒரு நம்பிக்கை எனக்கு கிடைத்துள்ளது. பூகம்பம் சுனாமியாகி இருக்கிறது. சுனாமி என்பது என்றால் என்ன தெரியுமா? அனைத்து வரம்பெல்லைகளையும் உடைத்தறிந்து முன்னோக்கி வருவதுதான் சுனாமி. அதற்கு கட்டுப்பாடு கிடையாது. அது பிரான்ஸ் நகரில் இன்று அரங்கேறியுள்ளது.
குறிப்பாக இலங்கையிலிருந்து கடந்த சில நாட்களுக்கு முன்னர் தான் பிரித்தானியாவுக்கு வந்தபோது பூ ஒன்று புயலாக மாறியது எனவும், பிரித்தானியாவிலிருந்து சுவிசுக்கு சென்றபோது அதே பூவாக மாறிய புயல் பூகம்பமாக மாறியதாகவும், இப்போது அதாவது நேற்று பரிசில் அந்த பூகம்பம் சுனாமியாக மாறியதாகவும், அனைத்து வரம்புகளையும் உடைத்து இந்த சுனாமி நகரும் என்ற வகையில் முன்னாள் நீதிபதியின் கருத்து வந்தது.
ஆனால் இளஞ்செழியனை பொறுத்தவரை நேரடியாக அவர் தனது அரசியல் பிரவேசம் குறித்து, இல்லையென்றால் எதிர்வரும் காலத்தில் நடக்கக்கூடிய வடமாகாண சபை தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக களம் இறங்குவது குறித்து நேரடியாக எதுவுமே சொல்லிக் கொள்ளவில்லை. எனினும் அனைத்து வரம்புகளையும் உடைக்கும் சுனாமி குறித்த பூடகமும், தமிழர்களின் சாக்கடை அரசியலை பூக்கடை அரசியலாக மாற்றுவது குறித்த உபரி பூடகமும் அவரது அரசியல் பிரவேசம் குறித்த ஊகங்களை வெளிப்படுத்த தலைப்பட்டாலும் அவர் நேரடியாக இன்னமும் இந்த விடயத்தில் பிடிகொடுக்கவில்லை என்பது வேறு விடயம்.
சாக்கடை அரசியல் பூக்கடை அரசியலாகவும் மாறும். எனில் சாக்கடை நாறும், பூக்கடை வாசம் மிளிரும். அதற்கு காலம் நிச்சயமாக பதில் சொல்லும் என்பதுதான் தற்சமயம் என்னுடைய மறுமொழியாக இருக்கின்றது.
முன்னாள் நீதிபதியான இளஞ்செழியன் முதலமைச்சர் பதவிக்கு போட்டியிடும் வகையில் களமிறக்கப்படலாம் என்ற ஊகங்கள் வலுவாக இருக்கும் நிலையில் ஏறக்குறைய 10 மாத காலம் தனது ஓய்வு நிலை காலத்தில் இந்த விடயத்தில் மௌனத்தில் இருந்த அவர் எந்த அரசியல் கட்சிக்கும் ஆதரவையும் அறிவித்துக் கொள்ளவில்லை. அதேபோல வடமாகாண சபை தேர்தலில் குதிக்கும் நோக்கத்தையும் அறிவித்துக் கொள்ளவில்லை. எனினும் கடந்த வாரம் லண்டனில் பகிரங்கப்பட்ட அவர் நேற்று பரிசு வரை இந்த விடயத்தில் சில கட்டியங்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆனால் இன்னமும் இளஞ்செழியனை பொறுத்தவரை அவர் தனது அரசியல் ஈடுபாட்டை வலுவாக உறுதிப்படுத்திக் கொள்ளவோ அல்லது உறுதியாக மறுத்துக் கொள்ளவோ இல்லை. ஊகங்கள் தீவிரமடையும் வேளைகளில் இன்னமும் இந்த விடயத்தில் அவர் அமைதியாக இருப்பதற்கு முன்னர் தன்னை போலவே இந்த களத்தில் களமிறங்கிய முன்னாள் நீதிபதியான விக்னேஸ்வரன் குறித்த ஒரு முன்னுதாரணம் அவருக்கு ஒரு முன்னெச்சரிக்கையை வழங்கக்கூடும். ஏனென்றால் முன்னாள் நீதிபதியாக பிரவேசித்த விக்னேஸ்வரன் தனது வடமாகாண சபை தலைமைத்துவத்தை வெறும் சடங்காக மாற்றி அதில் தோல்வியடைந்த வரலாறு தமிழர்களுக்கு ஒரு கசப்பான வரலாறாக மாறியது. அவர் ஈழத்தமிழர்களின் அரசியல் பரப்பையும் ஒரு பிளவு நிலைக்கு உட்படுத்தியதான விமர்சனங்களும் இருக்கின்றன.
சிலருக்கு நான் பேசியது புரியவில்லை அல்லது புரியாத வகையில் நடிப்பது போல் தெரியவில்லை. நான் 20ஆம் தேதி தை மாதம் ஓய்வு பெற்றேன், 61 வயது. 22ஆம் தேதி தை மாதம் வெற்றிடம் வந்திருந்தால் எனக்கு கேட்பதற்கு உரிமை இல்லை. ஆனால் 12ஆம் தேதி தை மாதம் 4 வெற்றிடம் வரும்போது எனக்கு கேட்பதற்கு உரிமை உண்டு. ஏனெனில் நான் 8 நாட்கள் இருக்கு எனக்கு. அந்த வகையில் தான் நான் பேசியிருந்தேன்.
அதை சிலர் விளங்காது, ஓய்வென்றால் வீட்டை போகத்தானே வேணும், நீ அவங்களுக்கு திரும்பி திரும்பி நான் விளங்கப்படுத்தி கொண்டும் இருக்க இயலாது.
ஆனால் நீதிபதி இளஞ்செழியனை பொறுத்தவரை அவர் நீதித்துறையில் அனுபவம் கொண்ட ஒருவராக இருந்தாலும் அவர் இதுவரை ஆட்சி அதிகாரத்தில் அனுபவம் இல்லாத ஒரு ஓய்வு பெற்ற ஆளுமையாகத்தான் இருக்கின்றார். ஆனால் சிறப்பான ஒரு அரசியல் அணிக்கு அவர் தலைமை தாங்கக்கூடிய ஒருவர் என்பதை யாரும் மறுத்துக் கொள்ள முடியாது. ஆனால் அவ்வாறாக ஒரு தலைமைத்துவத்திற்கு அவர் வர வேண்டும் என்பது பலரது விருப்பமாக இருக்கின்றது. டயஸ்போரா நாடுகளில் பிரித்தானியா, சுவிஸ் மற்றும் பிரான்சில் கூடிய கூட்டமும் அதனைத்தான் விரும்புவது பகிரங்கமாகவே தெரிகின்றது. ஆனால் அவ்வாறான தன்னை சார்ந்த ஒரு விருப்பம் மக்களிடம் இருப்பதை தெரிந்து கொள்ளும் அவர் அதனை பகிரங்கமாக வெளிப்படையாக ஒன்றில் அரசியலுக்கு வருகின்றேன் அல்ல என்றால் வரவில்லை என்பதை உரிய நேரத்தில், அதாவது உடனடியாக அறிவிப்பதே உசிதமாக தெரிகின்றது. இவ்வாறாக டயஸ்போராவிலிருந்து இளஞ்செழியனின் அதிர்வுகள் நேற்று பரிஸ் அரங்கிலும் வெளிப்பட, உள்ளூரில் டெலோவின் தலைவரும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தனது மௌனத்தை கலைத்த விடயத்தையும் சற்று நோக்கிக் கொள்ள வேண்டும். ஆனால் இந்த மௌன கலப்பில் உள்ளூரில் தன்னை சுற்றி சுழலும் தொலைபேசி உரையாடல்கள், அந்த உரையாடலுக்கு பின்னால் உள்ள மர்மங்கள், பெண்ணொருவர் குறித்த சர்ச்சைகள், அந்த சர்ச்சை குறித்த தொனியும் அந்த உரையாடலில் ஒலித்த நிலையில் இது குறித்து எந்த ஒரு விளக்கங்களையும் வழங்காத வகையில் செல்வம் அடைக்கலநாதன் தனது மௌனத்தை கலைத்திருக்கின்றார். குறிப்பாக தனது அணியில் முன்னர் இருந்த விந்தன் எனப்படும் நடராஜா பெஞ்சமின் கனகரத்னம் IBC தமிழுக்கு வழங்கிய செவியொன்றில் தன்னை குறித்து அவதூறு கருத்துக்களை வெளிப்படுத்தியதால் அது தனது கௌரவத்திற்கு பங்கத்தை உருவாக்கிக் கொள்வதால் இதற்காக விந்தனிடம் 5 கோடி ரூபாய் இழப்பீடு கோரி தான் நீதிமன்றத்தை நாடியுள்ளதாகவும் செல்வம் தனது மௌன கலைப்பில் ஒரு முக்கியமான செய்தியை குறிப்பிட்டார். அதாவது தனது முன்னைய பங்காளி விந்தன் தன்னை குறித்து அவதூறு சொன்னதாகத்தான் செல்வம் அடைக்கலநாதன் தனது மௌன கலைப்பில் சொல்லி அது சார்ந்த நிதி இழப்பீட்டு கோரிக்கையை முன்வைக்கின்றாரே தவிர தன்னை குறித்து அண்மைய நாட்களில் சுற்றி சுழலும் சர்ச்சை செய்தியின் பின்னணி இல்லையென்றால் சர்ச்சை தொலைபேசி உரையாடலில் தான் அச்சுறுத்திய ஒருவர் அதற்கு பின்னர் தற்கொலை செய்து கொண்ட விடயம், குறிப்பாக தனது முன்னாள் சாரதி தற்கொலை செய்து கொண்ட விடயத்தில் இல்லையென்றால் அந்த உரையாடலில் குறிப்பிடப்படும் பெண் குறித்த விடயத்தில் அவர் எந்த ஒரு விடயத்தையும் தனது மௌன கலப்பின் போது குறிப்பிட்டுக் கொள்ளவில்லை என்பதை சுட்டிக்காட்டத்தக்க ஒரு விடயம். மாறாக இந்த விடயத்தில் அவர் தொடர்ந்து மௌனம் காப்பது அவரது மடிக்கணம் குறித்த ஐயங்களின் வீரியத்தை குறைக்குமே தவிர, மாறாக அவர் தொடர்ந்தும் இந்த விடயத்தில் மௌனம் காத்துக் கொள்வது அவரிடம் இருக்கும் மடிக்கணம் குறித்த ஐயங்களின் வீரியத்தை கூட்டுமே தவிர குறைக்க மாட்டாது என்பது ஒரு விடயம்.
தமிழர் தரப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர்களில் ஒருவரான செல்வம் அடைக்கலநாதனின் மௌன கலைப்பு வந்த அதே நேரம் sri lanka நாடாளுமன்ற அரங்கில் இடம்பெறும் பாதீடு தொடர்பான விவாத களத்தில் இன்றும் அந்த பாதீடு விவாதம் பரபரப்பாக நகர்த்தப்படும் நிலையில் அந்த விவாதத்தில் ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட செம்மறி, கள்ளன் உட்பட்ட பதங்கள் நாடாளுமன்றத்துக்கு புறம்பான மொழி பயன்பாடுகள் என்ற வகையில் அர்ச்சுனா உட்பட்ட உறுப்பினர்கள் மீது நாடாளுமன்றத்தின் செயலாளர் நாயகத்தின் பணியகம் விசாரணைகளை நடத்தும் என சபாநாயகரின் எச்சரிக்கையும் வந்தது. நாடாளுமன்றத்துக்கு புறம்பான மொழியை பயன்படுத்திய உறுப்பினர்கள் மன்னிப்பு கோர வேண்டும் என்ற நிலையியல் கட்டளை நேற்று அரங்கில் எடுக்கப்பட்ட போது அதனை மையப்படுத்திய கேள்விக்கு அர்ச்சுனாவுக்கு பதிலளித்துக் கொள்ளும் போது சபாநாயகர் இவ்வாறு குறிப்பிட, பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திராவை ஒழுங்கு பிரச்சனையை எழுப்ப அனுமதித்த சபாநாயகர் முடிவுக்கு எதிராக அர்ச்சுனாவும் எதிர்ப்புகளை தெரிவித்ததால் அதகலங்கள் தொடர்ந்தன. இன்றும் நாடாளுமன்ற விவாதம் தொடர் நிலையில் அந்த அதகலங்களின் நீட்சி பதிவாகியுள்ளது. முன்னரெல்லாம் சிங்கள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் நாடாளுமன்றத்துக்கு புறம்பான மொழியாடல்களை பயன்படுத்துவதில் பிரபலமாக இருந்தார்கள். முன்னே ஆட்சியில் டக்ளஸ் தேவானந்தா, கருணா பிள்ளையான் போன்றவர்களின் அல்லக்கைய அரசியல் எதிர்ப்பின் போது தமிழ் தேசிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவ்வப்போது இவ்வாறான பதங்களை பயன்படுத்திக் கொண்டார்கள். ஆனால் இப்போது தினசரி இவ்வாறான வார்த்தை பிரயோகங்கள் அதிர்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் வருவது அவதானிக்கத்தக்கது. இதில் சம உறுப்பினரை செம்மறி எனவும் வடக்கின் ஆளுநரை கள்ளன் எனவும் குறிப்பிட்ட கிளாடியேட்டர் அர்ச்சுனா முன்னிலையில் இருப்பது வேறு விடயம். இவ்வாறான அரசியல் அதகல முன்னிலைக்குள் இலங்கையின் செய்திகளில் தொடர்ந்தும் போதை மாபியாக்கள், பாதாள உலக மாபியாக்கள், முறைகேடாக மடக்கப்படும் அரசியல்வாதிகளின் முறைகேடுகள் குறித்த செய்திகளே முன்னிலையில் உள்ளன. அந்த வகையில் ராஜபக்சக்களின் அதிகார மையத்தில் அமைச்சராக இருந்த பிரசன்ன ரணதுங்க இன்று காலை லஞ்சம் ஊழல் ஆணைக்குழுவில் வாக்குமூலம் அளிக்கச் சென்ற பின்னர் கைது செய்யப்பட்ட நகர்வு இடம்பெற்றது. நகர்ப்புற மற்றும் வீட்டு வசதி அமைச்சராகவும் ரணில் ஆட்சி காலத்தில் அரசாங்கத்தின் தலைமை கொறடாவாகவும் இருந்த பிரசன்ன ரணதுங்க மேற்கு மாகாண சபையின் முதலமைச்சராகவும் ஒரு கட்டத்தில் பதவியில் இருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. sri lanka துடுப்பாட்ட அணியின் முன்னாள் தலைவர் அர்ஜுனா ரணதுங்காவின் சகோதரரான இவர் கடந்த 2022 தொழிலதிபர் ஒருவரிடம் பணத்தை பறித்ததாக குற்றஞ்சாட்டப்பட்டு வழக்கில் குற்றவாளி தீர்ப்பை பெற்ற நிலையில் இப்போது sri lanka சுற்றுலா அமைச்சின் கீழ் இருந்த 4 நிறுவனங்களில் ஊழியர்களுக்கு மேற்கொள்ளப்பட்ட மருத்துவ காப்புறுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட முறைகேடுகள் தொடர்பாகவே அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த காப்புறுதி திட்டங்களை இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபனத்துக்கு நேரடியாக வழங்காமல் அவற்றை கையாள my insurance brokers என்ற தனியார் தரகு நிறுவனத்தை அவர் சட்டவிரோதமாக நியமித்துக் கொண்டார். அந்த நிறுவனம் பெரிய கமிஷன் தொகையை, அதாவது தரகு பணத்தை முறைகேடாக பெற்றது என்ற குற்றச்சாட்டில் தான் இந்த கைது இடம்பெற்றுள்ளது.
இதற்கிடையே கடந்த சில நாட்களுக்கு முன்னர் வெலிகம பிரதேச சபையில் வைத்து பாதாள உலக தொடர்புகளால் சுட்டுக் கொல்லப்பட்ட அதன் தலைவரான மிதிகம லாசா எனப்படும் லசந்த விக்ரமசேகரவின் இடத்தில் சஜித்தின் ஐக்கிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த சமீர தனுஷ்க டி சில்வா தற்போது நியமிக்கப்பட்ட நிலையில் போதை பாதாளங்கள் குறித்த அதிரடி செய்திகள் பரபரப்பாக தொடர்கின்றன. அந்த வகையில் ஸ்ரீலங்காவின் கிரிந்த பகுதியில் 100 கிலோ போதைப் பொருளுடன் 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதேபோல மாலத்தீவின் வரலாற்றில் மிக அதிக அளவான போதைப் பொருள் பிடிபட்டதான பதிவை உருவாக்கிய இலங்கையர்கள் மற்றும் அவர்களின் அவிஷ்கா புத்தா என்ற பெயரிலான படகை மீண்டும் இலங்கைக்கு கொண்டு செல்லும் நகர்வுகளும் இடம்பெற்று வருகின்றன. இந்த படகு நேற்று முன்தினம் மாலத்தீவு கடற்காவலர்களால் சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட போது அதில் 24 பெட்டிகளில் போதைப் பொருள் மறைத்து வைக்கப்பட்டிருந்தது. இந்த பெட்டிகளில் இருந்த போதைப் பொருளின் நிறை கிலோ கணக்கில் இருந்த நிலையில்தான் இப்போது இந்த படகையும் அதில் பயணித்தவர்களையும் மீண்டும் இலங்கைக்கு கொண்டு வந்து விசாரணைகளை நடத்த ஸ்ரீலங்காவின் CID-யினரும் ஸ்ரீலங்கா கடற்படையின் சிறப்பு குழுவும் மாலத்தீவுக்கு சென்றுள்ளது. இந்த படகு விரைவில் இலங்கைக்கு கொண்டு செல்லப்படும் என தெரிகின்றது. இதேபோல வடக்கிலும் அண்மையில் போதைப் பொருளுடன் பிடிபட்ட இளைஞர் ஒருவரின் கைத்தொலைபேசியில் கைத்துப்பாக்கி ஒன்றுடன் காணப்பட்ட நபர் வாகன விற்பனை நிறுவனத்தின் உரிமையாளர் என அடையாளம் காணப்பட்டதை அடுத்து யாழ் ஆனைப்பந்தி பகுதியில் உள்ள குறித்த வாகன விற்பனை நிலையம் நேற்று சுற்றி வளைக்கப்பட்டு தேடுதல் நடத்தப்பட்டது. ஆனால் இந்த சோதனைகளின் போது குறித்த நபர் பிடிபட்டுக் கொள்ளவில்லை எனவும் தெரிய வருகின்றது. குறித்த நபரும் ராஜபக்சக்களின் பொதுஜன பெரமுனவின் ஒரு பிரபல முகம் எனவும் இவரும் போதைப்பொருள் வணிகத்தை செய்து அந்த பணத்தில் சட்டவிரோத சொத்துக்களை குவித்ததான குற்றச்சாட்டுகள் உள்ள நிலையில் குறித்த வாகன விற்பனை நிலையம் நீதிமன்ற உத்தரவுடன் குறிவைக்கப்பட்டுள்ளது. வடக்கில் பாதாள உலகம் மற்றும் போதை மாபியா தொடர்புகள், அந்த தொடர்புகள் ஊடாக சட்டவிரோதமாக சேர்க்கப்பட்ட சொத்துக்கள் குறித்த குறி தற்போது தீவிரமடையும் நிலையில்தான் புதிய புதிய தொழிலதிபர்களும் சுற்றி வளைப்புகளுக்கு உள்ளாக்கப்படுவது பரபரப்பான ஒரு விடயமாகத்தான் மாறியுள்ளது. தற்போது கொழும்பை மையப்படுத்திய தமிழ் மாபியா முகங்களுடன் தொடர்புடைய சில நகர்வுகள் யாழ்ப்பாணத்தில் அதிகமாக அண்மை காலமாக இடம்பெற்று வருவதற்கு ஆதாரமான செய்திகள் வருகின்றன. அந்த வகையில் கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடையவர்களுக்கு உதவிய குற்றச்சாட்டில் யாழ்ப்பாணத்தில் விந்துஜன் என்பவரும் போதை மாத்திரைகள் மற்றும் வாளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் போலி இலக்க தகடு கொண்ட ஒரு வாகனம் ஒன்றை வைத்திருந்ததாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. ஏற்கனவே கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றத்தில் தொடர்புபட்ட பெண் ஒருவர் உட்பட்ட பிரதான சந்தேக நபர்கள் யாழ்ப்பாணத்தில் வைத்து கைது செய்யப்பட்டு கொழும்புக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் இந்த புதிய கைதுகள் இடம்பெற்றிருக்கின்றன. இவை இலங்கை தொடர்பான விடயங்கள். அடுத்து இந்திய நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், நேற்று முன்தின மாலை டெல்லியில் இடம்பெற்ற வாகன குண்டுவெடிப்பு தாக்குதலில் பாகிஸ்தானை தளமாக கொண்ட ஜெய்ஷ் இ முகமது அமைப்புக்கு தொடர்பு இருப்பது இந்திய தரப்பால் உறுதி செய்யப்பட்டிருப்பதால் இந்தியா பாகிஸ்தான் மீது ஒரு அதிரடியான சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் எனப்படும் தாக்குதலை நடத்தி கொள்ளுமா என்பது உற்றுநோக்கலுக்குரிய விடயமாக மாறியுள்ளது. ஆனால் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான மோதல் அண்மைய மாதங்களில் தீவிரமடைந்த பின்னர் அது அமெரிக்காவின் மத்தியத்துடன் ஒரு வகையில் எச்சரிக்கையுடன் ஒரு சமரசத்துக்கு உள்ளாக்கப்பட்டு போர் நிறுத்தத்துக்கு உருவாக்கப்பட்ட நிலையில் இப்போது மீண்டும் ஒரு தாக்குதல் பாகிஸ்தான் மீது இந்தியா தாக்குதலை நடத்துமா என்ற வினாக்களை எழுப்பியுள்ளது. நேற்று முன்தினம் மாலை குண்டுவெடிப்பு நிகழ்ந்த இடத்தில் இந்தியாவின் தேசிய புலனாய்வு அமைப்பு அதாவது NIA அதிகாரிகள் நேற்று 42 முக்கிய தடயங்களை சேகரித்துள்ளனர். இந்த வாகனத்தை காஷ்மீரின் புல்வாமா பகுதியைச் சேர்ந்த மருத்துவர் உமர் முகமது நபி என்பவர் செலுத்தி வந்தமையும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குண்டுவெடிப்பில் அவரும் பலியாகிக் கொண்டார். நேற்று முன்தினம் மாலை வாகன குண்டுவெடிப்பில் பலியான உமரும் ஹரியானாவின் அல்பலா மருத்துவக் கல்லூரியில் மருத்துவராக பணியாற்றிய நிலையில் அந்த கல்லூரியில் அவரது சக மருத்துவர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். உமர் முகமது நபி வெடிபொருட்கள் நிரப்பப்பட்ட தனது வாகனத்தில் டெல்லிக்கு நுழைந்ததாகவும் சோதனையில் இருந்து தப்பிப்பதற்காக வாகனத்தின் இயந்திர பகுதியில் அவர் வெடிபொருட்களை மறைத்து கொண்டு சென்றதாகவும் இனிமேல் சோதனைகளில் தப்ப முடியாது என்பதை உணர்ந்த அவர் பதற்றத்தில் வெடிக்க வைத்து தற்கொலை தாக்குதல் நடத்தியதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. புல்வாமா பகுதியில் உமர் முகமது நபியின் வீட்டில் காவல்துறையினர் நேற்று சோதனை நடத்திய போது அவரது தந்தை குலாம் நபி கைது செய்யப்பட்டார். தாய் மற்றும் 2 சகோதரர்களும் கைது செய்யப்பட்டு விசாரணைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு வருகின்றார்கள். அதேபோல ஹரியானாவில் அல்பலா மருத்துவக் கல்லூரியில் கைதான பெண் மருத்துவர் ஷாஹினின் சகோதரனும் இன்னொரு மருத்துவருமான பர்வேஷ் அன்சாரி தலைமறைவாகி இருக்கின்றார். அவரது வீட்டில் ஜெய்ஷ் முகமது அமைப்பு தொடர்பான முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக இந்தியா பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. உத்தரப்பிரதேசத்தின் சஹரான்பூரில் இந்த அமைப்பின் ஸ்லீப்பர் செல்களாக கருதப்படும் இருவர் மேலதிகமாக கைது செய்யப்பட்டுள்ளார்கள். குண்டுவெடிப்பில் கொல்லப்பட்ட மருத்துவர் உமர் தன்னை சந்திக்கும் ஒவ்வொரு முறையும் பயங்கரவாத தாக்குதல்களை நடத்துவது குறித்து உணர்ச்சி வசப்பட்டு கருத்துக்களை தெரிவித்ததாக கைதான பெண் மருத்துவரான சஹீன் வாக்குமூலத்தை வழங்கியதாகவும் தெரிகின்றது. ஜெய்ஷ் இ முகமது அமைப்பின் சார்பாக இந்தியா முழுவதும் தாக்குதல்களை நடத்த வேண்டும் என்பதற்காக ஏறக்குறைய 2 ஆண்டு காலமாக அமோனியம் நைட்ரேட் போன்ற உர அடிப்படையிலான வெடிபொருட்களை இந்த குழு சேகரித்ததாகவும் தெரிய வருகின்றது. அதாவது இந்தியாவில் இந்த டெல்லி தாக்குதல் பெரும் பரபரப்பையும் இந்திய அரசாங்கத்தின் சார்பிலான சில பதிலடி சூளுரைகளையும் விடுக்க வைத்த நிலையில் இந்த தாக்குதல் அதிர்வுகள் தொடர்ந்தும் இந்திய அரசியலில் எதிரொலிக்கத்தான் செய்கின்றன. இவைதான் IBC தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.